Hi friends, welcome to Sahana's Kitchen. இன்றைக்கி சஹனாஸ் கிச்சனில் நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்றது மாதிரி கசப்பே தெரியாமல் பாவக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதாங்க பார்க்க போகிறோம். ஒரு சில டிப்ஸை ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பாக பாவக்காய் குழம்பு கசப்பே தெரியாமல் நீங்களும் செய்யலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாவக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பாவக்காய் வந்து ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். அதுக்கு ஒரு ஃப்ரை பேன் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே 2 பெரிய சைஸ் பாவக்காய் வந்து இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதோட 1 டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது பாவக்காய் வந்து குழம்பு வைக்கும்போது கசப்பே தெரியாமல் இருக்கும். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்து அப்படியே வச்சிடலாம். அடுத்து குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்க்கும் போதும் கசப்பு வந்து தெரியாது. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா கடுகு 1/2 டீஸ்பூன், சீரகம் 1/2 டீஸ்பூன், வெந்தயம் 1/2 டீஸ்பூன், பெருங்காய பவுடர் 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு மிளகா வத்தல் 2ஆக கிள்ளி சேர்த்துக்கலாம். அதோட உரித்து வச்ச பூண்டு 10 பல், வெங்காயம் சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் பாதி வதங்கிட்டு இருக்கும்போது கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கட்டும். நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா குழம்பு பொடி 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் குழம்பு பொடி சேர்க்கணும். அதோட காஷ்மீர் சில்லி 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கலருக்காக தான் அது சேர்க்குறோம். உப்பு 1 டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து 2 தக்காளி மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அரை கப் இருக்குது, அதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா நம்ம சேர்த்த தக்காளி பேஸ்ட்டு எல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறமா புளி வந்து ஒரு லெமன் சைஸ் கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அரை கப் இருக்குது, அதை சேர்த்துக்கலாம். நல்லா திக்காக புளி கரைசல் சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணிக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து வெந்து வரட்டும். குழம்பு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஏற்கனவே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற பாவக்காவை இதை சேர்த்துக்கலாம்.
பாவக்காய் சேர்த்ததுக்கு அப்புறமா குழம்பு வந்து ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. கொதிச்சிச்சுனாலும் குழம்பு வந்து அந்த கசப்புத்தன்மை தெரியும். ஸோ அதனால் பாவக்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி வந்துட்டு அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடணும். பாவக்காய் ஏற்கனவே நம்ம ஃப்ரை பண்ணியிருக்கனால சீக்கிரம் வெந்துடும். அதனால் ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு வெந்துருச்சுன்னா போதுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வெல்லம் ஒரு கட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்கும் போதும் கசப்பு தெரியாது, குழம்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த சின்ன சின்ன டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணும்போது குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. சாதத்தில் போட்டு சாப்பிட அவ்வளோ ருசியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவோட மீண்டும் சந்திக்கலாம். Bye bye.